போன ஒரு வீடியோல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் கொந்தளிப்பு ஆளாயிருக்கு. பாகிஸ்தான் இராணுவத்தினாலையும் பாதுகாப்பு படை மற்றும் காவல்துறை யாராலையுமே எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துருந்தோம். அதில் அவங்க குறிப்பாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த பிஓகேல இருக்கக்கூடிய மக்கள் நாங்கள் தனியாக விட்டுடுங்க, பாகிஸ்தான்லேருந்து நாங்கள் விடுபட்டு எங்களுடைய ஆட்சியை யாரோட சேரணும், எப்படி நடத்தணுங்கிறத நாங்களே தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு, நாங்களே முடிவு பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோல சொல்லியிருந்தா இதே மாதிரி இன்னும் 2-3 நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பங்களாதேஷ்ல வந்து மக்கள் கொந்தளிச்சிருக்காங்க. சார், முழு பங்களாதேஷ்லயுமா அப்படின்னா கிடையாது. இது வந்து குறிப்பா எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, Chittagong hill tracts, Chittagong, Cox's Bazar, அப்புறம் Chittagong ஹில் ட்ரைட்ஸ், இந்த 3 பகுதிகள். அதை வந்து நம்ம மேப்ல பார்த்து ஒரு சில டீட்டெயில்ஸ் அப்புறமா சொல்றாங்க. இங்க வந்து மக்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒண்ணு கவனிங்க, அது இன்னும் வன்முறையா ஆகல. அது வன்முறையா ஆகணும் அப்படின்னாக்கா சமூக விரோதிகள் bangladesh அரசினால உள்ள அனுப்பப்பட்டு அது வன்முறையா மாறும். இப்ப நடந்துகிட்டு இருப்பது அங்க இருக்கிற மக்கள் ஊர்வலமா போறது, போராட்டம் நடத்துறது, அதுல மட்டும்தான் இருக்காங்க. ஒரு மாதிரி அமைதியான போராட்டமா தான் போயிட்டு இருக்கு இன்னைக்கு தேதி வரைக்கும். Chittagong இல்ல சாட்டோகிராம் ரெண்டும் ஒரே இடம் தான், அதுல ஒன்றும் கன்ஃபியூஷன் வேண்டாம். இந்த Chittagong இருக்கு இல்லைங்களா, இதுல மக்கள் எல்லாருமே என்னன்னா, நம்ம கொஞ்சம் சரித்திரத்துக்கு போனோம் பார்த்தோம்னா, திரிபுரா வந்து ஒரு மன்னராட்சியில இருந்தது ஒரு காலத்துல, அதாவது ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி வச்சு. அப்ப இந்த திரிபுரால மன்னராட்சியின் கீழே தான் இந்த Chittagong, அந்த ஹில் ஸ்ட்ரெயிட்ஸ் அப்படின்னு சொல்ல மலைப்பகுதிகள், அதுக்கப்புறம் சில்ஹேத் அப்படிங்கிற இடம், அதுக்கப்புறம் கொமிலா அப்படிங்கிற இடம், இந்த ரீஜன் எல்லாமே திரிபுராவினுடைய அரசாட்சியின் கீழே இருந்தது, மன்னராட்சியின் கீழே தான் இருந்தது. சரி, Chittagong மற்றும் இந்த இடத்துல இருக்கிறவங்க எந்த மாதிரி மக்கள் அப்படின்னா, மோஸ்ட்லி பழங்குடியின மக்கள், மலைவாழ் மக்கள். இவங்கள வந்து பெரும்பாலானோர், அதாவது அந்த கணக்குப்படி பாத்தீங்கன்னா 1947 கணக்குப்படி பாத்தீங்கன்னா பெரும்பான்மையோராக 70-75% புத்தர்களாக இருந்தார். புத்த மதத்தை தழுவியர்கள், புத்திஸ்ட் ட்ரைபல்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்க. 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த போது பாகிஸ்தான் இரண்டாக பிரிஞ்சு, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஒன்னு வந்து வெஸ்ட் பாகிஸ்தான், இன்னொன்று ஈஸ்ட் பாகிஸ்தான், அதுதான் இப்ப இருக்கிற bangladesh, அது எல்லாமே தெரியும். சரி, இந்த பர்டிகுலர் ரீஜன் Chittagong, அந்த ஹில் ட்ரைட்ஸ், அந்த மற்ற இடங்கள்லாம் நான் சொன்னேன் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய புத்திஸ்ட் ட்ரைப்ஸ் எல்லாமே நாங்க இந்தியாவுடன் இணைவ தயாராக இருக்கிறோம், எதுதான் எங்களுடைய விருப்பம், அதனால எங்களை இந்தியாவோட இணைச்சிடுங்க அப்படின்னு. அதுக்கு வந்து ஜின்னா கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாரு. ஆனா அவரை விட அதிகமா எதிர்ப்பு தெரிவிச்சது முதல் இந்திய பிரதமர், பாரத பிரதமர் நேரு, ஜவஹர்லால் நேரு. அதெல்லாம் முடியாது, நீங்க பாகிஸ்தானோட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை இந்தியாவோட இணைக்க எந்த விதமான ஒரு துள்ளியோண்டு கூட அவரு அதுல ஆசையை காமிக்கவே இல்லை. கழட்டி விட்டார் அப்படியே, எக்கடு கெட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி தான். அவர் பண்ணாத தப்பே கிடையாது. ஒவ்வொரு வீடியோல எனக்கு ஏதாவது ஒன்று சொல்ல, ஆனா என்ன பண்றது, அவர் அந்த மாதிரி கனெக்ட் ஆயிருக்கு, எல்லா விஷயங்களும் அந்த மாதிரி கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ அவர் பண்ண கூத்து இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1947 70-75% புத்திஸ்ட் ட்ரைப்ஸ் தான் மெஜாரிட்டியா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த புத்திஸ்ட்கள் பெர்சிக்யூஷன் அப்படின்னுவாங்க, அதுக்கு என்னன்னு நீங்களே பாருங்க. அதன் அடிப்படையில கொஞ்சம் கொஞ்சமா அந்த மக்கள் தொகை, புத்திஸ்ட் மக்கள் தொகை குறைஞ்சு இஸ்லாமிய மக்கள் தொகை அதிகமாகி கிட்டத்தட்ட 52-53% இஸ்லாமியர்களும் 45-47% புத்திஸ்ட் ட்ரைபல்ஸும் இருக்காங்கன்றது இன்னைக்கு தேதியில இருக்கிற நிலைமை. இது நாளாக நாளாக இந்த புத்திஸ்ட் ட்ரைபல்ஸுடைய மக்கள் தொகை குறையும், இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை அதிகரிக்கும். இது மிகப்பெரிய ஆபத்து, அவங்களுக்கும் பல சங்கடங்கள் ஏற்பட்டுள்ளது, அராஜகங்கள் நிகழ்த்தப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. அதனால என்ன பண்றாங்கன்னா, போராட்டத்தை கையில எடுத்துட்டு ஊர்வலம் போறாங்க, கொடி பிடிக்கிறாங்க, போராட்டம் நடத்துறாங்க. இந்தியாவோட எங்களை நீங்க கழட்டி விட்டுடுங்க, என்னுடைய ரீஜன், அதாவது இந்த chittagong அல்லது சாட்டோகிராம், அப்புறம் இந்த ஹில் ட்ரைட்ஸ், அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த கோபிலா போன்ற பல பகுதிகளை தனியாக பிரித்து விடுங்கள், நாங்க வந்து இந்தியாவோட சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுதான் முக்கியமான கோரிக்கை அந்த போராட்டத்துக்கு, இவங்க மக்கள் எடுத்துள்ள போராட்டத்துக்கு. இது இப்ப ஓடிட்டு இருக்கு. இதுக்குனால இதை வந்து திரிபுரால இருந்த அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மணிக்கியா டைனாஸ்டி அவங்க தான் அந்த டைனாஸ்டியில அந்த சந்ததியில வந்த ஒரு அரச பரம்பரையை சேர்ந்த ஒருத்தர் வந்து ANI அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல வந்து கிளியரா சொல்லியிருக்காரு, நாங்க எவ்வளவோ கேட்டோம், நாங்க இந்தியாவோட சேர்றோம்னு சொல்லிட்டு நேரு தான் வேணாம்னு சொல்லிட்டாருங்கிற மாதிரி அதுல சொல்லியிருக்காரு அவரு. இப்பவுமே பல முன்னெடுப்புகள் இந்திய அரசு செய்யணும்னு கூட சொல்லியிருக்காரு அவர். ஆனா திரிபுரால இருக்கிறோம். வடக்க பாத்தீங்கன்னா திரிபுரா இருக்கும், அப்படியே கொஞ்சம் கிழக்க பாத்தீங்கன்னாக்க மிசோராம் இருக்கும், அதுக்கு கீழே பாத்தீங்கன்னாக்க பே ஆஃப் பெங்கால் இருக்கும், அதாவது தெற்கு பகுதியில. இந்த பகுதி இருக்கு இல்லைங்களா, இது வந்து பங்களாதேஷுக்கு ஒரு சிக்கன் நெக் ஆக அமைஞ்சிருக்கு. பங்களாதேஷ் மற்றும் இந்திய பகுதிகளுக்கு எல்லையில இருக்கக்கூடிய சிக்கன் நெக் பகுதி. நீங்க அந்த பங்களாதேஷனோட படத்தை பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும், சைடுல மட்டும் இப்படி ஒரு தனியா அந்த பங்களாதேஷை ஒட்டி, இது பங்களாதேஷ்னா இந்த சைடுல இப்படி ஒட்டி இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கும். இந்த இடத்த கட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே அது தனியா பிரிஞ்சிடும். பிரிஞ்சிடுத்துனா பங்களாதேஷ் தனித்து விடப்படும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த chittagong, காக்ஸ் பஜார் அந்த பகுதிகள் எல்லாமே இந்தியாவோடு இணைக்கப்பட்டால், இந்த முகமது யூனுஸ் இப்ப தற்காலிக இவரா இருக்காங்களா, பிரதிநிதியா இருக்காரு இல்லைங்களா, தலைவரா பங்களாதேஷுக்கு, அவர் ஒரு தடவை சொல்லியிருக்காரு, இந்தியாவினோட வடகிழக்கு மாநிலங்கள் வந்து லேண்ட் லாக்டு, அதுக்கு வந்து கடற்கரையே கிடையாது, துறைமுகம் கிடையாது, பங்களாதேஷ் தான் எல்லாத்தையுமே வச்சிருக்காங்க. அதனால எங்களால நினைச்சா நாங்க வந்து அவங்கள சோக் பண்ணிடுவோம், அதாவது அப்படியே நெருக்கிடுவோம், வர்த்தகமோ போக்குவரத்தோ எதுவுமே இல்லாதபடி நாங்க செய்ய முடியும், நாங்க தான் பே ஆஃப் பெங்காலினுடைய கிங் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய சொன்னார். நாங்க வந்து அதை அப்படியே கட் ஆஃப் பண்ணிடுவோம், வடகிழக்கு மாகாணங்களையே மாநிலங்களையே இந்தியாவிலிருந்து நாங்க கட் பண்ணி தனியா பிரிச்சிருவோம் அப்படின்லாம் நிறைய உளறி இருந்தார். அதுக்கு ஹிமந்த பிஸ்வ சர்மா, அசாமினுடைய சீஃப் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. அப்ப எங்களுடைய சிக்கன் நெக் வந்து சிலிகுரி காரிடார்ல மேல இருக்கு, பங்களாதேஷுக்கு மேல, பூட்டானுக்கு கீழே, இந்த பக்கம் ஒரு சைனா எல்லாம் இருக்கு, இந்தியா இந்த பக்கம் நார்த் ஈஸ்ட், அந்த அது வந்து சிக்கன் நெக் அப்படின்னுவாங்க, சிலிகுரி காரிடார். அதை விட மிகவும் மோசமாக ஆபத்தான சிக்கன் நெக், ரெண்டு சிக்கன் நெக் இருக்கு பங்களாதேஷுக்கு. ஒண்ணு வந்து பங்களாதேஷ்ல பாரு, கொண்ட மாதிரி ஒரு தலை மாதிரி இருக்கும், அந்த இடத்துல இருக்கிற சிக்கன் நெக். அதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வடக்க இருக்கிறது, அதை வந்து டாக்கின் தினாஜ்பூர், டாக்கின் தினாஜ்பூர்ல இருந்து சவுத் வெஸ்ட் கேரோ ஹில்ஸ் வரைக்கும் அந்த சிக்கன் நெக் இருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டர் 75 கிலோமீட்டர் தான் அதனுடைய அகலம். அதை அப்படியே கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சிக்கன் நெக்கை பங்களாதேஷினுடைய தலை மாதிரி இருக்கிற மேல் பகுதி துண்டிக்கப்பட்டு விடும், பங்களாதேஷ்க்கு தலையே இருக்காது அப்படின்னு. அதை விட இன்னொரு இடத்துல இருக்கிறது மோசமான இது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி அது துண்டிக்கப்பட்டால் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ராங்பூர் டிவிஷன் அதுதான் அங்க மேல இருக்கிறது, அந்த ராங்பூர் டிவிஷன் இப்ப பங்களாதேஷ்ல இருக்கு, அது அப்படியே கம்ப்ளீட்டா கட் ஆஃப் ஆகி தனியா போயிடும் அப்படின்னு. அவங்களுக்கு மிக மிக முக்கியமான பகுதி அந்த ராங்பூர் டிவிஷன். ஏன்னா சைனா அங்கெல்லாம் தான் வந்து வச்சுக்கிட்டு ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கு இந்தியா சமயத்துல, அதே மாதிரி அமெரிக்காவும் செஞ்சு. சரி, இது ஒரு பக்கம். அடுத்ததா என்ன சொல்றாருன்னா, இது இன்னும் மோசமானது, அதுதான் இப்ப இந்த chittagong காக்ஸ் பஜார் அந்த இடத்துல இருக்கிற சிக்கன், அது வெறும் 28 கிலோமீட்டர் தான் அகலம். அது கட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அப்படியே ஒரு கை இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கிற கை தனியா கழண்டு போன மாதிரி ஆயிடும். அப்ப நடுவுல இருக்கிற பாகம் மட்டும்தான் பங்களாதேஷ். இதை வந்து ஹிமந்த பிஸ்வ சர்மா வந்து தைரியமா சொல்லியிருக்காரு, நீ நினைக்கிறது வேற, நாங்க நடத்திய காமிச்சிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கு இல்லைங்களா. இப்ப அந்த 28 கிலோமீட்டர் அகலம் உள்ள சிக்கன் நெக் பங்களாதேஷ் மற்றும் இந்தியாவுக்கு இடையே உள்ள பார்டர்ல அங்கதான் இப்ப போராட்டங்கள் வெடித்து அந்த மக்கள் தான் இந்தியாவோட நாங்க சேரணும், எங்களை கழட்டி விடுங்க, எங்களுக்கு பங்களாதேஷோட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்ததுன்னா chittagong ஒரு இது முக்கியமான பகுதி, காக்ஸ் பசார் அதெல்லாமே வந்து துறைமுகம் எல்லாமே வந்து இந்தியாவுக்கு வந்துடும். இது ஒரு பக்கம் இருக்குங்களா? இது மிக மிக முக்கியமான செய்தி. இது இவங்க இது ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் யூஎஸ்னுடைய ட்ரூப் அங்க வந்திருக்கு பங்களாதேஷ்ல. அதை பத்தின தனி வீடியோவை போடுறேன், இதனுடைய ஃபாலோ அப் மாதிரி. அப்ப அதை நீங்க பாத்தீங்கன்னா இப்ப எந்த மாதிரி சுச்சுவேஷன் அங்க இருக்கு, நிலைமை எப்படி இருக்கு, அமெரிக்கா என்ன செஞ்சிட்டு இருக்கு, bangladesh என்ன செஞ்சிட்டு இருக்கு, இந்தியா அதுக்கு பதிலடியாக எப்படி செஞ்சிருக்காங்க, நம்ம எப்படி ஒரு அப்பர் ஹேண்டில் இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே புரிய வந்துடும். அதையும் சேர்த்து பாருங்க. அது அடுத்த வீடியோவை போடுறேன் நான். இப்ப நடுவுல என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு நடுவுல பாங்லா பார்டர் கார்ட்ஸ் BBG அப்படிங்கிறவங்க மியான்மார் எல்லையில இருக்கக்கூடிய அரக்கன் ஆர்மி அந்த இடத்த, அதாவது கடலோர பகுதிகள், மியான்மாருக்கும் பங்களாதேஷுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய கடலோரம், பே ஆஃப் பெங்கால் ஒட்டி இருக்கக்கூடிய கடலோர பகுதி, அந்த பகுதிகளை அந்த அரக்கன் ஆர்மி ஏற்கனவே இதுல இருக்கிற மியான்மாரினுடைய ராணுவ ஆட்சியாளர், அவர் பேர் வந்து மிங் ஆங் ஹெலாங்னு சொல்லுவோம், நம்ம பார்த்திருக்கோம் ஏற்கனவே. அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தி பல பகுதிகளை அரக்கன் ஆர்மி தாங்க புடிச்சு வச்சிருக்காங்க. இப்ப அந்த அரக்கன் ஆர்மி என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பாங்லா பார்டர் கார்ட்ஸ் இருக்காங்களா, அவங்க வேண்டுமென்றே சில்மிஷம் செஞ்சு ரோஹிங்கியா இஸ்லாமியர்களையும் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் இதுக்குள்ள புஷ் பண்றாங்க. அரக்கன் ஆர்மி இடது அந்த ஏரியா உள்ள அவங்க புஷ் பண்றாங்க, அந்த ரீஜனுக்குள்ள தகாத முறையில அனுப்புறாங்க அப்படின்னு அதை கடுமையா சாடிருக்காங்க. கடுமையான விளைவுகளை சந்திக்க இருக்கும். நாங்க வந்து தயங்க மாட்டோம், எந்த விதமான கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கும் தயங்க மாட்டோம், ஆயுதங்கள் மூலமாக பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு அந்த அரக்கன் ஆர்மியினுடைய சீஃப் வேற சொல்லியிருக்காரு. அது வேற. ஆக மொத்தம் நீங்க பாருங்க, அந்த அரக்கன் ஆர்மியை அடிச்சு அவங்க கூட ஒட்டு சேர்ந்து தான் அமெரிக்கா மியான்மர்ல இருக்கக்கூடிய ராணுவ ஜுண்டா ஆட்சியை கவிழ்த்து சைனாவுக்கு எதிராக சில நடவடிக்கைகளை செய்யணும்னு முனைப்புல இருக்காங்க. இதுதான் முக்கியமான விஷயம். அதனால அவங்க இந்த மாதிரி ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்புறமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறமா நம்ம முக்கியமா என்ன ஒரு விஷயத்தை பாக்குறோம் அப்படின்னா, த கார்டியன் அப்படின்னு ஒரு பத்திரிகை இருக்கு. அந்த பத்திரிகை என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா சில முன்னெடுப்புகளை செஞ்சுது, பங்களாதேஷும் அதுக்கு வந்து தலைய தலைய ஆட்டிக்கிட்டு ஒரு அடிமை மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு எல்லாருக்கும் முன்னாடி பிப்ரவரி 2025லேயே, ஏன்னா அமெரிக்கா முன்னெடுத்து செஞ்சது எல்லாமே ஆகஸ்ட் இல்ல செப்டம்பர்ல செஞ்சிருக்காங்க. பிப்ரவரி 2025லேயே அஜித் தோவல் அந்த பார்டர் ஏரியாக்கெல்லாம் போயிருக்காரு. எங்கெங்கெல்லாம் போயிருக்காருன்னா, ரங்பூர், ஃபெனி, அதுக்கப்புறம் இந்த சாட்டோகிராம், அதாவது chittagong, இந்த இடத்தெல்லாம் அவர் போய் பார்வையிட்டு இது பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு பல விதமான முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. அது என்னங்கிறத அடுத்த வீடியோ. இப்ப கடைசியா நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நல்லா கவனிங்க, பங்களாதேஷ் வந்து இந்தியாவை சீர்குலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா, சைனா மற்றும் துருக்கியை, அதாவது துருக்கி, இவங்க கூட கூட்டு சேர்ந்து ஒரு கூட்டு களவாணி திட்டத்தை செய்யறதுக்கு பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இரண்டு சிக்கன் நெக் துண்டிக்கப்படக்கூடிய வல்னரபிள் பாயிண்ட் அப்படின்னு, ஓகே, அதுல வந்து நிக்குது பங்களாதேஷ். அது ஒரு பாயிண்ட். அடுத்ததா பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க வந்து அமெரிக்காவோடையும் சைனாவோடையும் சேர்ந்துக்கிட்டு இந்தியாவினுடைய பொருளாதாரம் மற்றும் இங்க சமூக அமைதி எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சோறாக்கணும்னு பார்த்தாங்க. ரெண்டு ஃபாதர், ஒன்னு வந்து அமெரிக்கா ஒரு ஃபாதர், இன்னொன்னு வந்து சைனா வந்து அவங்களுக்கு இன்னொரு அப்பா, ரெண்டு அப்பா. அவங்களுடைய இந்த அப்பாவுடைய உதவியை வச்சுக்கிட்டு இன்டைரக்டா செய்யணும்னு பார்த்தாங்க. அதுல ஆபரேஷன் சிந்தூர்ல இருந்து நம்ம நல்லா பதிலடி கொடுத்துட்டு இப்ப என்ன நிலைமையில வந்திருக்குன்னா, ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சு போச்சு. அதாவது முடிஞ்சு போச்சுன்னா என்ன, 1.0 முடிஞ்சிருக்கு, தொடரும் போட்டிருக்காங்க, ஃபுல் ஸ்டாப் வைக்கல, கமா தான் போட்டிருக்காங்க, டு பி கண்டினியூடுன்னு சொல்லியிருக்காங்க எல்லாருமே. சரி, அடுத்ததா என்ன பார்க்கறோம், அந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணத்தோட செயல்பட்ட பாகிஸ்தான் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவங்க கையை விட்டு POK கழண்டுகிட்டு வெளியே போக கூடிய நிலைமையில இருக்கு, இந்தியாவோட சேரக்கூடிய நிலைமையில இருக்கு. இது ஒரு பக்கம். இதைத்தான் RSS தலைவர் தன்னுடைய நூற்றாண்டு விழா பேச்சு போது அவர் நகர்த்திய உரையின் போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, POK India திருப்பி எடுத்துக்கணும் அப்படின்ட்டாரு. அதாவது என்னன்னா, ஏதோ பை மிஸ்டேக் கொடுத்துட்டாரு நேரு, நம்ம திருப்பி எடுத்துக்கணும் அப்படின்னு. அது மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகைகள் செய்திகள்லாம் வந்து. இதுக்கு ஒருபடி மேல போய் என்ன பண்ணிருக்காருன்னா, இப்ப சமீபத்துல ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி ஒண்ணு நடந்தது. அங்க வந்து சொல்லும் போதே சொல்றாரு திரு மோகன் பகவத் அவர்கள், RSS தலைவர், சர் சங் சாலக், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க நிறைய பேர் சிந்தி மக்கள் வந்து உட்கார்ந்துருக்காங்க, ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய நிலைப்பாடு இந்த சிந்து மாகாணம் இருக்கு இல்லைங்களா பாகிஸ்தான், அது வந்து இந்தியாவோட வரணும். சோ அப்ப நம்ம பார்த்தோம்னா பலூச்சிஸ்தான் வேற சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எங்களை தனியா விட்டுருக்காங்க, தனி நாடு. சிந்து வந்து சிந்து ரெவல்யூஷனரி கார்டு SRG, அது மாதிரி நிறைய இருக்காங்க அமைப்புகள், அவங்களும் இந்தியாவோட சேரணும்ன்றாங்க. சிந்து மாகாணம் சேர்ந்துடுச்சுன்னா பாகிஸ்தானுடைய மிக மிக முக்கியமான துறைமுகமான கராச்சி போர்ட் அவுட்டு, அவங்களுக்கு போர்ட்டே இருக்காது, பாகிஸ்தான் லேண்ட் லாக் ஆயிடும். முகமது யூனுஸ் சொன்னாரு, இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே லேண்ட் லாக் ஆயிடும், இப்ப பாகிஸ்தானே லேண்ட் லாக் ஆயிடும். சோ இந்த மாதிரி ஒரு POK தனியா போக போகுது, சிந்து மாகாணம் இங்க இந்தியாவோட சேரணும்னு மோகன் பகவத் சொன்னது வந்து யாரை பிரதிபலித்து சொல்லான்னா அது அவருடைய சொந்த கருத்து இல்ல, சிந்தி மக்களுடைய கருத்தை அவர் பிரதிபலிச்சு தன்னுடைய இதை சொல்லியிருக்காரு. அது புரியுது நமக்கு, புரிய வருது நமக்கு. ஸோ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் பின்னாடி யாருங்க இருக்காங்க? நான் போன வீடியோல சொன்ன மாதிரி ஏதோ அமெரிக்கால மட்டும்தான் CIA உளவுத்துறை, இல்ல ISI பாகிஸ்தான்ல, இது MSS சைனால, MI6 இங்கிலாந்துல எல்லாம் இருக்கு, மொசாது மிக திறமையான உளவு ஸ்தாபனம். கிடையவே கிடையாது. இப்ப நடந்துக்கிறதுக்கு எல்லாமே இந்திய உளவுத்துறையின் விளையாட்டு நடந்துகிட்டு இருக்குது. திறமையான விளையாட்டு, எக்ஸலண்ட் கேம் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த கேமை வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடியே கையில எடுத்தாச்சு அப்படிங்கிற கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காய் நகர்த்திக்கிட்டே வராங்க. இப்ப என்ன மாதிரி ஒரு பாயிண்ட்ல வந்து நிக்குதுன்னா, இது வந்து அஜித் தோவலினுடைய கர்ம பலன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அஜித் தோவலினுடைய கர்மா ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்கினுடைய தமால் அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்னெடுப்பு. ஆனாலும் விடந்தொடன்னு வந்து பங்களாதேஷ் அதிபர் யூனுஸ் வந்து அமெரிக்காவால மீண்டும் மீண்டும் தூண்டி விடப்படுகிறார். அவர் ஏற்கனவே கண்ட்ரியை வித்துட்டார், கம்ப்ளீட்டா வித்து முடிச்சிட்டாரு, அதை அடகு மாதிரி வச்சுட்டாரு. SAARC, SAARC அப்படின்னு, South Asian Association for Regional Cooperation, SAARC மாநாடுன்னு கூட நடக்கும். அதுல அவரும் இந்தியாவை மட்டும் குறிப்பிட்டு பயங்கரமா சாடி இருக்காரு. மற்ற கண்ட்ரி எல்லாமே நாங்க எல்லாரும் ஒன்னா இருக்கோம், பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர் எல்லாமே ஒன்னா இருக்கும். ஆனா இந்தியா மட்டும் எதுலயுமே ஒத்து போக மாட்டேங்கிறாங்க மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. இது யாரு சொல்ல வச்சிருக்கான்னு நினைக்கிறீங்க? அமெரிக்கா சொல்ல வச்சிருக்கு, CIA சொல்ல வச்சிருக்கு, முகமது யூனிஸ் சொல்றாரு அவர். அதன் மூலமாக என்னன்னா ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையை மற்ற நாடுகள் மீது விதைக்க பாக்குறாங்க. அதன் மூலமாக என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த குளோபல் சவுத் அப்படின்னு பாரத பிரதமர் மோடி பிரமாதமா எடுத்து செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல ஆப்பிரிக்க நாடுகள்லாம் அமோகமான ஆதரவு கொடுக்கும். அதை எல்லாத்தையும் சீர்குலைக்கணும்னு பாக்குறாங்க. ஏன்னா இந்த குளோபல் சவுத் வந்து ஒரு மிக மிக ஒரு டஃப் காம்படிஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது அமெரிக்காவுக்கு. ஸோ இந்த வீடியோல பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணேன். இதை தொடர்ந்து என்ன வருது அப்படின்னா, பாகிஸ்தான்ல இன்னும் ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு வருது. அதுக்கு பின்புலத்திலையும் நம்மளுடைய உளவுத்துறை இருக்கு. அதை பத்தி ராஜ்நாத் சிங் அவர்கள், ராணுவ அமைச்சர் அவர்கள் பல கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அதுவும் கடுமையா சாடி சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கறத அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அதே மாதிரி அமெரிக்கா சமீபத்துல பங்களாதேஷ்ல எடுத்துள்ள நடவடிக்கைகள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.